ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இல்லாத அற்புதமான நிகழ்வாக இறையை அழைத்து பேசுகின்ற அற்புதமாக பிரபஞ்சத்தின் ஒரே உயர் தளத்திலே இருந்து உயர் நூல் வழி உயர் ஆற்றலாய் உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற திருமுருகனின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து ஆசானை அப்பனை அகத்தியனை திருமுருக ரூபமாய் அமர்ந்திருக்கின்ற பெருமகனை வருக வருக என வருக வருக என முக்கத்து முக்கோடி தேவர்களும் சூழ்ந்திருக்க முடிவில்லாத மலர் நிலை கொண்ட அத்தகைய சர நிலைகள் எங்கும் காட்சி பொருளாக கண்டிருக்க புனித நதிகளெல்லாம் உள்விட்டு புண்ணிய சீலனே புண்ணிய சீலனே சிவ ரூபனே சித்த சபை மகா சபை மகா பிரபஞ்ச சபை கொடுத்து உலகாலும் உயர் சபை கண்டமர்ந்த பெருமுனியாம் தலைமை மாமுனியாம் தவ சிவமுனியாம் பேராற்றலாம் பெருங்கருணை வடிவமாம் அகத்தியத்தை ஜெகத்தியத்தை வருக வருக. அண்டமும் நீயே அனை அண்டமும் நீயே அணுவும் நீயே அனைத்தும் நீயே ஆசானும் நீயே அப்பனும் ஐயனும் அன்னையும் நீயே என உன்னை வணங்கி நின்று உன் திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி சித்தர்களின் அற்புதமான சரணாகதி நிலை அனைத்தையும் உன் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து அமர்ந்து அழைக்கிறோம். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக வருக. மைக்கி கொஞ்சம் பக்கத்தில் வச்சிரு, அப்படி சவுண்டு வை கொஞ்சம்.
உயிர்நிலையை உயர்நிலையாய் வழங்கிய அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவம் அமர்ந்த சபையில் அச்சிவத்தீ பொறிகளிலிருந்து அறுபொறியாய் புறப்பட்டு அது ஒரு ஒற்றை பொறியாய் அது தவக்கற்றை பொறியாய் அமர்ந்த இச்சிவத்தலமதிலே அச்சிவக்குரலோன் இனிய நற்குரலோன் பாலக குரலோன் வழங்கிய அற்புத ஆசி மொழிகளில் எமை அழைத்து அமர வைத்து அருகாமையில் எமக்குள் அமர்ந்திருக்கும் திருமுருகப் பெருமானின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியம் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமோ நமக.
சித்தனே என்னும் குரலோசை உலகமெல்லாம் ஒலிக்கின்ற பொழுது, அந்நாம குரலோசை உலகெல்லாம் ஒலிக்கின்ற பொழுது நல்யுகம் மாறும் கலியுகம் அழியும் என்ற அற்புத நிலை கொண்ட சூட்சமத்தினை தன்கரம் ஏற்று நடத்தும் வாழும் குருவாய் சிவமகா வாலை சித்தனாய் வாழ்ந்து வரும் சிவசபை ஆசானுக்கு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து இணை நிலை கொண்ட துணை நிலையாய் கொண்டவளுக்கும் யாம் நல்ல ஆசிகள் அகத்தியம் வணங்கி மகிழ்ந்து உள்ளூர உயர்நிலை காட்டும் அற்புத சபைதனிலே இக்குருவே உயர் குரு, உயர் ஞான குரு, சர்க்குரு என்னும் நாமங்களையெல்லாம் உள்வைத்த சிவமகா வாலை சித்தன் என்னும் ஈரேழு பதினாலு லோகங்களிலும் எங்கும் எவருக்கும் கிடைத்திட அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூலாய் நூற் பேழையாய் சிவமாய் திருமுருகனாய் பரந்தாமனாய் அமர்ந்தவன் என்று இவன் தாள் பிடித்த சீடர்கள் மத்தியில் அகத்தியன் வந்தமர்ந்தோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மை நிலையது, ஊர்ஜித நிலையது, உத்தம நிலையது என்று தேடி அலைவோர்க்கு இறைநிலை தேடி அலைந்தோர்க்கு விடியல் கிடைக்கின்ற அற்புதமான சபையாக அவன் வடிகால் கொண்ட சபையாக விளங்கும் இச்சபைதனில் அகத்தியன் என்னும் நாமம் கொண்டவனுக்குள் அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சூட்டி மகிழ்ந்த நாமம் அது, அகமகிழ்வோடு சூட்டி மகிழ்ந்த நாமம் அது. சிவமகா வாலை சித்தன் உள்ளிட்ட சீடர்கள் பிரபஞ்சம் எல்லாம் மகிழ்கின்ற நாமமாய் அந்நாமம் சூட்டியதைக் கண்டு அகத்தியனும் அகமகிழ்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளூர உயர்நிலை கொண்ட சபைதனிலே சரணாகதியோடு வந்த அமர்வோனுக்குரிய அற்புதமான பரிசுகள் கிடைக்கும் என்பதற்கு இது ஒரு முதல் சான்றாய் வைத்து அகத்தியன் மகிழ்வடைந்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளூர என்னும் நிலை உள் ஊறுகின்ற அற்புதமான நிலை அது எண்ணிலை, அது இறை நிலையாகவே இருக்கக்கூடும். அந்நிலைதனை மேலெழும்பச் செய்கின்ற அற்புதமான தத்துவ நிலைகளை தன்னகம் தாங்கி நிற்கும் சிவசபை ஆசானை ஒரு மானிடனாக எண்ணாது சக வயதை ஒத்த ஒரு மானிடனை வெறும் மானிடனாக இல்லாது வாழும் குருவாக ஏற்று நிற்பவர்கள் சற்சங்க நிகழ்வுகளில் அமர்ந்திருந்து இவனை நாடி வந்து இவன் நிலை அறிந்து இவன் ஆற்றல் அறிந்து உரைக்கின்றவன் அகத்தியனை உரைத்து அமர்ந்தவன் திருமுருகனே, உடன் அமர்ந்திருப்பவன் சிவம் என்னும் ஆற்றல்தனை தன்னகம் பெற்ற வாலை சித்தனே என்னும் நிலையை ஏற்று வந்து அமர்ந்த சீடர்களை அகத்தியன் வாழ்த்துகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
சற்சங்க நிகழ்வது துவங்கி நடந்து கொண்டிருக்கின்றது, யுகம் முழுவதும் துவங்கி நடந்து கொண்டிருக்கின்றது. சற்சங்க நிகழ்விற்கு அகத்தியன் ஒவ்வொரு நிலைகள் முடிவுற்ற பின்பும் தயார் நிலையில் அமர்ந்திருக்கின்றோம். அகத்தியன் அவரவர்கள் இல் சபைகளில் வந்து சற்சங்க நிகழ்வு நடத்த என்ற அகத்தியன் புலகாங்கிதம் கொண்டு அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனில் தொடக்கமாக துவக்கமாக அற்புதமாக நிர்வகிக்கப்பட்ட முதல் தலை கிளை சபையாம் திருச்சி மாநகரிலிருந்து ஏற்றம் கொண்ட சற்சங்க நிகழ்வு கண்டு அமர்ந்திருக்கின்ற அற்புத சீடர்கள் தொடர்பாளர்களுக்கு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்வோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னத நிலை கொண்ட கிளை சபையாம் கொங்குதேய மண்டலம் அதிலிருந்து வந்து அமர்ந்து ஒவ்வொரு பூஜை நிலைகளிலும் சீடர்களை சபை நோக்கி வரவழைக்குரிய அற்புதமான முன்முயற்சிகளில் ஈடுபட்டு தர்ம யுகம் நிச்சயமாக மாறும், களியழியும் யுகம் மாறும் நிலை நிச்சயம் என்கின்ற அற்புத தத்துவார்த்த ரீதியான சகடையோடு பயணப்பட்டு வருகின்ற ஆசானுக்கு அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
பல்லவ தேயமாம் அற்புதமான சித்தகணங்கள் ஆங்காங்கிருந்து அரசாளுகின்ற கணங்கள் அமர்ந்திருக்கும் அற்புத அத்தகைய தலமதிலிருந்து சிங்க பெருமாள் ஆலயம் என்ற அத்தகைய தலமதில் இருந்து வந்திருக்கின்ற கிளைச்சபை ஆசானுக்கு அகத்தியன் ஆசிகள் பல நல்கி இவர்களெல்லாம் அவரவர்கள் தன்னை அர்ப்பணிப்பு நிலையோடு இகலோக பணிகளிலே அத்துணை பணிகள் ஆற்றிய பொழுதும் தன் குடும்பம் தன் குழந்தை பேரன் பேத்திகளோடு தாய் தந்தையரோடு இன்புற வாழ்ந்திட்டிருந்த பொழுதும் அத்தகைய தாமரைகளை தண்ணீர் போல இத்தகைய யுகமாற்ற நிகழ்விற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்கின்ற அற்புத இகலோகத்தில் பரலோகத்தை காணுகின்ற வாழ்க்கைதனை கற்றுக் கொடுக்கின்ற வாழ்வுதனை வாழ்பவர்கள் என்று அகத்தியன் மகிழ்வடைகின்றோம்.
ஓம் ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நமக.
யாம் இந்நிலை எங்கிருந்து வந்தது, இந்நிலை எங்கிருந்து பெறப்பட்டது என்னும் ஆணி வேர் நிலைதனை அலசி ஆராய்கின்ற பொழுது அற்புதமாக பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு தொடர்பால் ஒரு மானிடன் சித்தனாக சிவமாக ஞானியாக சிவமகா வாலை சித்தன் என்னும் பிரபஞ்ச ஆற்றலாக வந்திருப்பவனின் தாள் அமர்ந்திருப்பவனின் தாள் பிடிக்கின்ற நிலையில் வழங்கப்பெற்றது கிடைக்கப்பெற்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு குருவை ஏற்கின்ற ஒரு தொண்டன் ஒரு மாணவன் நற்சீடன் ஆகின்றான். தன்னகம் இருக்கும் அங்க அவயங்கள் தவிர அத்துணை ஞான நிலைகளையும் கற்றுக் கொடுக்கின்ற ஒரு குரு உண்மையான வாழும் குருவாக மாறுகின்றான். அவனோடு சீடன் இணைகின்ற பொழுது ஆன்மா ஆன்மா கலக்கப்படுகின்ற பொழுது உடல் வேறு ஆன்மா ஒன்று சீடனுக்கும் வாழும் குருவுக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓ அமர்ந்திருப்பவன் ஒரு உடல், அத்துணை உடல்கள் சீடர்கள் உடல்கள் அமர்ந்திருந்தாலும் ஆன்மா ஒன்று என்று அகத்தியன் மகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சென்று கொண்டிருக்கின்றது பிரபஞ்ச மகாசபை தன்னுடைய அருள் மாற்ற நிகழ்வு பயணம், அற்புதமான யுகமாற்ற நிகழ்வு பயணம் கண்டு அகத்தியன் மகிழ்வடைகின்றோம். ஒவ்வொரு சச்சங்க நிகழ்வுகளிலும் வந்து அமர்கின்ற சீடர்கள் எண்ணிக்கையில் வந்து அமர்வது முக்கியமல்ல, எண்ணி நிற்கையில் வந்து அமர்வது முக்கியம் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு எண்ணி நின்ற சீடர்கள் எண்ணிக்கையில் அளவு குறைந்த பொழுதும் அற்புதமான அகத்திய திருவுருவங்களாக யாம் காண்கின்றோம் என்று மகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் காட்டுகின்ற அற்புதமான இவன் கரமதில் இருக்கும் சரீரத்தில் இருக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம ஞான சாட்டையின் மூலமாக கொடுக்கின்ற ஒவ்வொரு அடியும் வழி என்பதை உணராது அது உயரும் வழி என்பதை உணர்கின்ற அற்புதமான சீடர்கள் அமர்ந்த சிவகூரை தலமதில் அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அறுபடை திருஆற்றலையும் மருதமலை என்னும் அற்புத படையை ஒன்றாக ஏற்று ஒரு படையாய் அமர்ந்து ஜீவஜோதியாய் எரிந்து கொண்டிருக்கின்ற திருமுருகன் அறுபடை திருநிலைக்கு சென்று வருகின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற சபை இச்சபை என்று அகத்தியன் மகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகதி
வழங்குகின்ற பொழுது அகத்தியன் வழங்குகின்ற பொழுது ஒரு ஆசான் இருந்தான், ஒரு ஆசானுடைய இல்லால் இருந்தால் அத்தகைய சபை வழங்குகின்ற பொழுது இன்று மகிழ்வடைகின்றோம். எங்கு நோக்கினும் பிரபஞ்ச மகாசபையினுடைய ஒளி ஒளித்துக் கொண்டிருக்கின்றது பிரபஞ்சம் முழுவதும். அவரவர்கள் தொடர்புக்குள் இருக்கக்கூடிய தொடர்பாளர்கள் யாவருக்கும் இத்தகைய சபை பற்றிய உரையாடல்களை உரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் உண்மையாக உண்மை ஞானத்தை இறை எங்கிருக்கின்றான், சிவம் எங்கிருக்கின்றது என்னும் கற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான ஞான பற்றறை இதுவென்ற காரணத்தால் அது உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
காண்பவர்கள் எவ்வித எவ்வித எதிர் விமர்சன நிலையும் கொடுக்க இயலாத அற்புதமான தத்துவார்த்த ரீதியான வார்த்தைகள் இது. இதில் சாயங்கள் இல்லாது, வண்ணங்கள் இல்லாது, ஏற்ற இறக்க நிலைகள் இல்லாது, எவரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற நிலை இல்லாது, உண்மை வாழ்வியல் நடைமுறை ஞானத்தை மட்டும் கற்றுக் கொடுக்கின்ற சபை, சபை பெற்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல், நூல் பெற்ற சித்தன் இவன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை உணர்ந்து வருகின்ற சீடர்களே, அகத்தியன் மகிழ்வடைகின்றோம். தமிழகமெங்கும் அல்ல, பரதமெங்கும் அல்ல, உலகெங்கிலும் ஆழி நாடு நகரம் தாண்டி இந்நிலையை உற்று நோக்கிக் கொண்டிருக்கின்ற சீடர்களெல்லாம் அகத்தியனுடைய திருவார்த்தை மொழியையும் சிவமகா வாலைச்சித்தனுடைய ஞான உரை வீச்சையும் கேட்பதற்கு தயார் நிலையில் காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதில் மகிழ்வடைகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்தான் இவன் அப்பகுதி தாழ்ந்து இப்பகுதி உயர்ந்து சமன்படுத்த செல் என்று சிவம் அனுப்பிய அவ்வேளை நிறைவடையாது அங்கு சென்றால் சிவம் சாட்டையடி வழங்குவார், என்ன செய்வதென்று உற்று நோக்குகின்ற பொழுது தென்பொதிகை தளத்தின் அடிவாரத்தில் அமர்ந்த இத்தலத்தை ஆராய்ந்து அமர்ந்தோம். ஆராய்ந்து அமர்ந்த எம்மை ஆராய்ந்து உள்ளுக்குள் அமர்ந்தவன் சித்தன் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் அகத்தியத்திற்குள் அமர, அவனுக்குள் சிவம் அமர, சிவமாய் சிவமகா வாலை சித்தனாய் அவனை ஏற்றுக்கொண்டு அவனுக்குள் அமர்ந்திருக்கும் சீடர்கள் மத்தியில் அவரவர்கள் சரீரத்தில் இல்லத்தில் இல் சபைதோறும் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியத்தை உணர்கின்றார்கள் ஒவ்வொரு இல் சபைகளிலும் ஏற்றுக்கொண்ட குடும்பம் குடும்பமாக ஏற்றுக்கொண்ட அவரவர்கள் இல்லங்களில் அகத்தியத்தை காண்கின்றார்கள், சிவமகா வாலை சித்தனை காண்கின்றார்கள் என்று பெருமகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆசி நிகழ்வுகளிலும் பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளில் எல்லாம் சிறு பாலகிகள் பாலகன்களுக்கு கூட அற்புதமான ஆற்றல் பெற்ற காட்சிதனை வழங்குகின்றது எம் சபை என்பதில் மகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வழங்கும் பொழுது இச்சபை இத்துணை ஆற்றல் இல்லை அப்பா சித்தனே சீடர்களே, யாம் வழங்குகின்ற பொழுது யாம் வந்து அமர்கின்ற பொழுது ஒவ்வொரு சித்தனும் பிரபஞ்ச ஆற்றலும் தேவர்களும் அத்துணை ஆட்களும் வந்து அமர்கின்றார்கள், ஆட்கொண்டு அமர்கின்றார்கள் சிவசபையை. யாம் உரைக்கின்றோம் இச்சிவசூட்சம நூலில் இருந்த ஆசியை என்று கேட்டு வந்து சித்தனிடம் அனுமதி பெற்று உரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஆசி மொழிகளை. ஏனெனில் எங்கு அமர்ந்த தளமதிலும் இறைநிலை இல்லை, அங்கு மானிட குறைநிலைகளே உள்ளது என்கின்ற காரண காரியத்தால் உண்மை எங்கிருக்கின்றது? அமர்ந்திருக்கும் வாழும் குருவின் மெய்க்குள் மெய் இருக்கின்றது. அம்மெய் சிவமெய் என்று அறிந்து சிவமே மெய் என்பதை அறிந்து கொண்ட மாந்தர்கள் சீடர்கள் மத்தியில் தான் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை மெல்ல மெல்ல படிப்படியாக உணர்கின்ற பொழுது சபை உணர்வார்கள், சபை நோக்கி நகர்வார்கள். அவர்களை நுகர்ந்து சிவத்தை நுகர்ந்து சித்தனை நுகர்ந்து அவர்கள் வாழ்கின்ற அற்புதமான இப்பிறப்பு பேருதனை அறுக்கின்ற பேருதனை பெறுவார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிறப்பறுக்கின்ற நிலை வேண்டும் என்று வேண்டி வருபவர்கள் கூட சபை நாடி வந்து கூறுவது என்ன தெரியுமா சித்தனே சீடர்களே? பிறப்பறுக்கும் நிலை வேண்டும், நீர் எதற்காக பயணப்படுகின்றாய் என்று கேட்டால் இனி நான் பிறக்காத நிலை வேண்டும் என்று யாம் அகத்தியன் கூறுகின்றோம். நிச்சயமாக அகத்தியன் மறுபடி இங்கு வரும் சீடர்களை பிறக்க வைப்போம்.
ஓம் அகத்தீசாய ஷாய நமக.
ஏனெனில் அவன் பிறந்து பிறந்து ஞானத்தை பரப்பி யுகமாற்ற நிகழ்வு நிகழ்கின்ற வரை அகத்தியன் மறுபிறவி வழங்கிக் கொண்டிருப்போம் என்று உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அம்மறுபிறவி எவ்வாறு இருக்கும்? ஆத்ம ஞான சிரஞ்சீவியான நிலை கொண்ட சித்தர்களாகவே ஞானிகளாகவே வலம் வருவர் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவர் கூறுவர் மறுபடி பிறக்க வேண்டும், பிறந்தால் உம்மை மறவாதிருக்கும் நிலை வேண்டும், தான தர்மங்கள் செய்கின்ற அற்புதமான அத்தகைய ஞான நிலை கொண்டவனாக இருக்க வேண்டும். அந்நிலை கொண்டவர்கள் மட்டுமே இச்சபையில் நிரந்தர சீடர்களாக பயணப்படுகின்றனர் என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் உண்மையை கற்றுக் கொடுக்கும் சபை இது. ஆராய்தல் உள்ள கலியுகம். வந்து அமர்ந்திருப்பவன் அகத்தியன் தானா? எதுவும் எதுவும் அருகாமையில் வைத்துக்கொண்டு ஒரு பதிவு நிலை கொண்டு அவன் கேட்டுக்கொண்டு உரையாடுகின்றானா? உரைத்தவன் திருமுருகன் தானா? எங்கிருந்து இத்தகைய சப்தம் எழுகின்றது, வார்த்தை நிலைகள் எழுகின்றது, இடையூறு இல்லாத வார்த்தைகள் எங்கிருந்து எழுகின்றது என்று கேட்கின்ற என்று ஆராய்கின்ற கலியுகம் இது. உரைக்கின்றோம் யாம். ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புத நிலை சிவத்தின் அற்புதமான அத்தகைய நெற்றி சுழுமுனையிலிருந்து எழுகின்ற சாம்பலின் மூலமாக தீப்பொறியின் மூலமாக சித்தன் சரீரத்திற்குள் புகுந்து அவன் சரீரத்திற்குள் புகுகின்ற ஆத்ம ஞான அடிபணிவு சரணாகதி பெறுகின்ற சீடனுக்குள் இது நுழைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது இவன் மட்டுமல்ல, ஆங்காங்கு அமர்ந்து உரையாடி கொண்டிருக்கின்றார்கள், கவிதை நடை பண்ணெழுதி கொண்டிருக்கின்றார்கள். உள்ளுக்குள் இருந்து இப்பொழுது ஆசி கூறிக்கொண்டிருக்கின்ற நிலையில் கூட எம் முன்னால் இருக்கும் சீடர்களுக்குள்ளிருந்து எதையாவது அகத்தியன் உரைத்துக் கொண்டிருப்போம்.
ஓம் அகதீசாவக.
நிச்சயமாக உள்ளுக்குள் அவனுக்குள் ஒரு ஓசை எழுந்து கொண்டிருக்கும், செவிகளில் அசரீரி ஒலித்துக் கொண்டிருக்கும். இது எங்கிருந்து வருகின்ற ஒளி என்று அவன் ஆராயும் முன்பாக அகத்தியம் கண்களில் தெரியும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்ற சபை இது. விரிவுரையாளன் சபையல்ல, அறிவுரையாளன் சபையல்ல, எவருக்கும் எவருக்கும் உரையாடி கற்றுக் கொடுக்கும் சபையல்ல. உணர்வு நிலையில் தன்னை உணர்ந்து உலகை உணர்ந்து சிவத்தை உள்ளுக்குள் உள்ளுக்குள் ஏற்று பெற்றவன் வழங்கும் ஆசி மொழிகளை உதிர்க்கும் சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனுடன் அமர்ந்து உரையாடி பாருங்கள், ஏற்றுக்கொண்டவன் உணர்வுகளுக்குள் சிவம் காட்சி தருவான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். இதனை சோதித்து பார்க்க வேண்டுமா? இவனை இன்றொரு நாள் ஏற்றுக்கொண்டு இன்றொரு நாள் எங்கும் இறைவன் இல்லை, சபையில் மட்டும்தான் இருக்கின்றான், அது உண்மை ஒருபுறம் இருக்கட்டும், வந்து நிற்கின்றவர்களுக்கு உரைக்கின்றோம் அகத்தியன். எங்கும் இல்லை, இவ்வாழும் குருவிற்குள் மட்டும்தான் இருக்கின்றான் என்று தன்னுடைய தன்னுடைய இல்லமதில் சென்று இன்று விளக்கேற்றி இரவு நீங்கள் சயன காலத்திற்குள் செல்கின்ற பொழுது, துயில் கொள்ள செல்கின்ற பொழுது அகத்திய நாமத்தினை இருபத்தோரு முறை, சிவமகா வாலைச்சித்த நாமத்தினை இருபத்தி ஓரு முறை உரைத்து இவன் கரமதிலிருந்து பெறுகின்ற நெற்றி திருநீற்று சாம்பலை இட்டு பாருங்கள். இவன் சரீரமும் இவனுடைய திருவுருவமும் தெரியவில்லை எனில் நாளை வந்து அகத்தியனிடம் வினா எழுப்புங்கள் என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத ஆற்றல் பெற்ற அருள் நிலை தவழும் சபை இதுவென்பதால் அகத்தியன் சூளுரைக்கின்றோம். இந்நிலையிலிருந்து இங்கு அமர்ந்திருக்கின்ற கணங்கள் எல்லாம் அகத்தியன் ஒருவரி ஆசிகள் உரைத்து கொண்டிருந்தால் அத்துணை கணங்களும் உள்நுழைகின்றன. ஏற்ற இரக்கம் கொண்ட வார்த்தைகளுக்குள் கணங்கள் புகுந்து ஆசிகள் வழங்குகின்றன. நந்தியின் ஆற்றலிலிருந்து அற்புதமான திருக்கருட பகவானுடைய ஆற்றலின் மூலமாக வழங்குகின்ற ஆசிகளின் ஒற்றை உரை மொழியே ஆசி மொழி என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி இறைமகா பெரும் சூட்சமம் நிகழ்ந்தேறும் சபைதனில் வந்தமர்ந்திருக்கின்ற சீடர்கள், தொண்டர்கள், தொடர்பாளர்கள், சபை தொடர்பாளர்கள் அவரவர்கள் தன் உறவாளனை, இச்சபை நாடி அமர்ந்திருக்கின்ற உறவாளனை அவர்கள் உயர்நிலையில் எண்ணுகின்ற பொழுது அவனுக்குள் இருக்கின்ற தவ ஆற்றலின் மூலமாக சுபிட்சத்தை பெறுகின்றார்கள் சுழற்சி முறையில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சுழற்சி முறையில் நிச்சயமாக பெறுகின்றார்கள். வந்தமர்ந்திருக்கின்ற சீடன் சபைதனை வாழும் குருவை இறுக பற்றுகின்ற பொழுது அவனோடு இணைந்து வாழ்கின்ற ஒவ்வொருவனும் ஆசி நிலைகளை பெறுகின்றார்கள் சூட்சமமாய் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை தவழ்ந்தேறிக் கொண்டிருக்கின்றது, நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கின்றது. எங்கும் காணாத அதிசய அபூர்வ அற்புத நிகழ்வுகள் இச்சபையின் மூலமாக நிகழ்கின்றன. சித்தனுக்கு தெரியாது அகத்தியன், ஏம் எமக்கு கூட தெரியாது என்ன நிகழ்கிறதடா சபைதனிலிருந்து. வந்து சற்சங்க நிகழ்வில் அமர்ந்துவிட்டு நாளை மறுநாள் அவனுடைய இல்லம் சென்று சேரும் முன்பாக அவனிட்ட கோரிக்கை நிறைவேறுகின்றது என்பதால் அத்தகைய ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது, எங்கிருந்து வழங்கப்படுகின்றது? அவன் இறுக பற்றுகின்ற சரணாகதி நிலைக்குள் இருந்து அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் சரணாகதி என்னும் ஒற்றை நிலையை சபைக்கு தாரை வார்க்கின்ற பொழுது ஒட்டுமொத்த பேராற்றலும் வாழும் குருவிற்குள் இருந்து அவனுக்குள் திணிக்கப்பட்டு அவ்வாற்றல் அவன் எதிர்நிலையை தோற்கடித்து அற்புதமான ஆற்றலினை பரிசினை அச்சீடனுக்கு வழங்குகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் உரைக்கின்றோம், அவரவர்கள் புறப்படுகின்ற பொழுது நந்தி உடன் வருகின்றது, சென்று சேர்கின்றவரை நந்தி சென்று சேர்க்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது எங்கும் நிகழா நிலை. அவர்கள் செல்வதை சித்தன் உணர்கின்றான். அவர்கள் அங்கிருந்து வருகின்ற பொழுது கண்களிலே திருமுருக பெருமானுடைய வேல் உள்ளிட்ட அற்புதமான ஆற்றல் கண்களில் தெரிகின்றது. உணர்ந்த சீடர்கள் எம்முன் அழகு பெற அற்புதமான காவி நிற உடையை வெளியில் மட்டும் உடுத்தவில்லை, உள்ளுக்குள் சூட்சமமாய் உடுத்திய சீடர்கள் மத்தியில் அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்கு வழங்குகின்ற காவி நிற உடை சந்நியாச உடையல்ல. இல்லறத்திலே மனைவி மக்கள் பேர குழந்தைகளோடு சந்தோஷமாக இன்பமாக வாழ்ந்து கொண்டு ஒருவன் இறைவனை இறுக பற்றிக்கொள் என்று உரைக்கின்ற ஞான சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவன் இல்லறத்தை நல்நிலையில் நடத்துவானே ஆயின் இல்லறத்தை சுகபோக நிலைதனிலே ஏற்ற இறக்க நிகழ்வுகள் இல்லாது விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு நடத்துகின்ற ஒரு இல்லறமே உண்மையான துறவரம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இங்கு சந்நியாச நிலைக்கு அனுமதி இல்லை. எத்தகைய ஆணும் பெண்ணும் தனியாக சந்நியாசம் கொள்ள வருகிறோம் எனில் விரட்டி அடிப்பான் சிவமகா வாலைச்சித்தன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக அனைத்து சுகபோக நலவள ஆரோக்கிய நிலைகளோடு பொருள் நிலைகளோடு வாருங்கள், அருள் நிலையை பெற்றுச் செல்லுங்கள் இங்கிருந்து என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞானம் என்ற ஒற்றை சொல் உள்ளுக்குள் அமர்கின்ற பொழுது அவன் இகலோக நிலைதனை அவன் இகலோக நிலைதனை இயல்பு நிலையில் கண்டுகொள்கின்றான். இவன் உரைத்தவாறு அத்துணை நிலைகளுக்குள்ளிருந்தும் மெல்ல மெல்ல வேறுபட்டு விடுபட்டு தன்னுடைய பஞ்ச இந்திரியங்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து ஆசை என்பதை அளவோடு வைத்து தன்னுடைய அளவுகோலுக்குள் வாழ்ந்து வருகின்ற ஒரு மனிதனே உண்மையான துறவி என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைத்தும் இருந்தும் இல்லாதவாறு, பட்டும் படாதவாறு, தொட்டும் தொடாதவாறு, கண்டும் காணாதவாறு சூட்சமத்தில் ஒருவன் ஞானியாக வாழ்கின்றான் தாமரையிலை தண்ணீர் போல என்ற அகத்தியன் உரைக்கின்றோம் எம் சீடர்கள். ஆகவே காவி நிற உடையை சபைக்கும் வேற்று மாநிலனுக்கும் வேறுபாடு காண வேண்டும் என்கின்ற நிலைக்காகவே வழங்கப்படுகின்ற ஒரு காவி தூஸ் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்காவி நிற உடையை அவன் உடுத்துகின்ற பொழுது சிவமகா வாலைச்சித்தனின் சரீரத்தை தாங்கி உடுத்திக் கொள்கின்றான் என்கின்ற அற்புதமான நிலை அவனுக்குள் பரவ வேண்டும் என்பதற்காக உண்மையான இச்சபை நாடி வருகின்ற தொடர்பாளர்கள் ஞான சீடர்களுக்கு மட்டுமே இக்காவி வழங்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
காவி நிறம் வேண்டுமா? உண்மையான காவி உடை வேண்டுமா? சித்தனிடம் ஆசி பெற்று பெற்றுச் செல்லுங்கள். அதற்குரிய ஆசிதனை அகத்தியன் வழங்குகின்றோம் இன்றே.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வுடை தரிக்கின்ற பொழுது தன்னை இழக்க வேண்டும் ஒருவன் சூட்சமத்தில். தன்னை இழந்து நிற்கின்ற பொழுது, சூட்சமத்தில் இழக்கின்ற பொழுது, அவன் உள்ளுக்குள் அவன் மனம் அம்மணமாகின்ற பொழுது காவி அவனை சூழ்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அந்நிலைதனை கற்றுக் கொடுக்கும் சபைதனை நாடி வந்த சீடர்களே, எம் செல்வங்களே, குழந்தைகளே, யுகமாற்ற நிகழ்வு போர்ப்படை திருமுருக வீரர்களே, வரவேற்கின்றோம். யாவருக்கும் ஆசி வழங்கி அகத்தியன் மகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். அடுத்த சச்சங்க நிகழ்விற்கு அகத்தியன் தயாராய் அமர்ந்திருக்கின்றோம். அலையுங்கள் சீடர்களே, இல்லம் நோக்கி வருகின்றோம். கணங்களை அமர வைக்கின்றோம். ஆற்றல் கொண்ட ஞானத்தை பரப்புகின்றோம். சிவமகா வாலைச்சித்தன் என்னும் கேடயத்தை பாதுகாவலாக அமர்த்திவிட்டு வருகின்றோம் அகத்தியன் என்று ஆசி கூறி மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. நீர் தானே சச்சங்கம் கேட்டீரு, வாரும்.